தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு இந்த ஆலோசனை கூட்டம் முதலில் கோவையில் ஆரம்பித்து தொடர்ந்து இன்றைக்கு அண்ணா பிறந்த மண் நம்மை எல்லாம் ஆளாக்கி சாதாரண குடிமகனும் சட்டமன்ற உறுப்பினராகலாம், நாடாளுமன்ற உறுப்பினராகலாம், அமைச்சராகலாம் என்று அதற்கு வழிவகுத்தவர் பேரறிஞர் அண்ணா. அந்த அண்ணாவின் பூமியில் இந்த கூட்டத்தை மிக சிறப்பாக அருமை சகோதரர் ரஞ்சித் குமார் நடத்தி கொண்டிருக்கின்றார். அண்ணா சொன்ன ஒரே வார்த்தை, நாம் அத்தனை பேரும் ஒரு தாய் வயிற்றில் பிறக்க முடியவில்லை, பல தாய் வயிற்றில் பிறந்தாலும் அண்ணன் தம்பிகளாக இருக்கிறோம் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்த தம்பிகளுக்கு கடிதம் எழுதினார். அப்படி தம்பியாக, அண்ணனாக, சகோதரனாக, சகோதரியாக இந்த இயக்கத்தில் இருந்த அத்தனை பேரையும் அரவணைத்து சென்றவர் பேரறிஞர் அண்ணா. அவர் வழியில்தான் புரட்சி தலைவரும் கட்சி தொண்டர்களை தம்பியாக, அண்ணனாக, சகோதரராக, தங்கையாக அரவணைத்து சென்றார். பேரறிஞர் அண்ணா நாவலர் நெடுஞ்செழியனை பொதுச் செயலாளராக்கி தம்பி வா, தலைமை ஏற்கவா என்று சொன்னார். அந்த அளவுக்கு தன்னுடைய அறிவால், தன்னுடைய சுய உழைப்பால் யாருக்கும் பதவி கொடுத்தால் நாம் மங்கி விடுவோம் என்று நினைத்தவர் அல்ல அண்ணா. அதுபோல் புரட்சி தலைவர் ராகவானந்தத்தை பொதுச் செயலாளராக்கினார், பாவு சண்முகத்தை பொதுச் செயலாளராக்கினார். யாருக்கும் பயப்படவில்லை. ஆனால் காலத்தின் சூழ்ச்சியால் இந்த இயக்கத்தில் எப்பொழுது உறுப்பினரானோம் என்று தெரியாத ஒரு நபர் பொது இணை ஒருங்கிணைப்பாளராகி பொது முதலமைச்சராகி இந்த கட்சியில் தான் மட்டும்தான் இருக்க வேண்டும், தனக்கு நிகராக யாரும் இருக்கக்கூடாது என்று 10 ஆண்டு காலம் மாவட்ட செயலாளராக இருக்க வேண்டும், 5 ஆண்டு காலம் தலைமை கழக உறுப்பினராக இருக்க வேண்டும், 10 பேர் முன்மொழிய வேண்டும், 10 பேர் வழிமொழிய வேண்டும். இப்படி தாம் பல ஆயிரம் கோடி சம்பாதித்து விட்டோம், இந்த கட்சியை கபலீகரம் செய்து விடுவோம் என்று நினைத்த edappadipalanisamy புரட்சி தலைவர் வகுத்த விதியையே குழி தோண்டி புதைத்து இந்த கட்சியை சொந்தமாக்கிக் கொள்ள துடிக்கின்ற அதை எதிர்த்துதான் இந்த உரிமை மீட்பு குழுவை அண்ணன் அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார். இந்த கட்சியை காப்பாற்ற அவருக்கு இனிமேல் பதவி தேவையில்லை. அம்மா கொடுத்த 2 முறை கொடுத்த பதவியை அவரிடத்தில் திருப்பி கொடுத்து பரதன் என்று அம்மாவால் பாராட்டு பெற்றவர் அண்ணன் அவர்கள். அதுபோல் மூன்றாவது முறையும் அந்த பதவியை திருப்பி கொடுத்தார். இப்பொழுது அவர் போராடி கொண்டிருப்பது தொண்டர்களுக்கு மரியாதை வேண்டும், தொண்டன் தலைவனாக வேண்டும், பணம் வைத்திருப்பவன் 10 மாவட்ட செயலாளர்களை விலைக்கு வாங்கக்கூடியவன் வரக்கூடாது என்பதுதான் இன்றைக்கு கருத்து. இன்றைக்கு பல இடத்தில் சொல்கிறார், போடிய நாயக்கனூரில் அண்ணன் அம்மாவை எதிர்த்து நின்ற வெண்ணீராடை நிர்மலாவுக்கு வேலை பார்த்தார் என்று. நான் ஒன்றை சொல்லுகிறேன், அன்னை ஜானகி அம்மா ஜேஜா என்று பிரிந்த பொழுது ஒன்றாக இணைத்து தன்னை அரசியலை விட்டு விலகிக் கொண்டார். அப்படி ஒரு அருமையான தாய் அன்னை ஜானகி அம்மா. அதே போல் இதய தெய்வ புரட்சி தலைவி அம்மா ரெண்டும் இணைந்ததற்கு பிறகு காளிமுத்து அண்ணன் காளிமுத்து, அண்ணன் PH Pandian, இன்றைக்கு திமுக அமைச்சராக இருக்கின்ற முத்துசாமி, இந்த kanchipuram மாவட்டத்துக்கு பொறுப்பு வகித்த வளர்மதி, இப்படி பல பேர், செல்லூர் ராஜு, தஞ்சாவூர் உணவுத்துறை அமைச்சராக இருந்த ஆர் காமராஜ், இப்படி ஜானகியில் இருந்த அத்தனை பேருக்கும் பதவி கொடுத்து அழகு பார்த்தவர் புரட்சி தலைவி அம்மா. எல்லாவற்றையும் மறந்து புரட்சி தலைவர் கட்டி காத்த இயக்கத்தை காப்பாற்ற, அந்த இலையை காப்பாற்ற ஒன்றுபட்டு நாம் இருந்த பொழுது பிரித்து பார்க்கின்ற இந்த edappadipalanisamy நான் கேட்கிறேன், தலைமை கழகத்தை கொடுத்தவர் அவருடைய சொத்து அன்னை ஜானகி அம்மா சொத்து, அதை கொடுத்தவர் அன்னை ஜானகி அம்மா. இன்றைக்கு ஜாய் என்று பேசுகிறாயே, அந்த தலைமை கழகத்தை விட்டு நீ வெளியே போக தயாரா? உனக்கு அதை நீ பேசலாமா? இன்றைக்கு அந்த தலைமை கழகம் அண்ணன் JCB Prabhakaran சொன்னார், எம்ஜிஆர் மாளிகை என்று பெயர் வைக்க வேண்டும், கீழரங்கத்திற்கு இதை புரட்சி தலைவி அம்மா பெயர் வைக்க வேண்டும், மேலரங்கத்திற்கு அன்னை ஜானகி அம்மா பெயர் வைக்க வேண்டும் என்று சொன்னார். ஒரு வருடம் போராடினோம். நான், ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் OPS, JCB Prabhakaran 3 பேரும் பல முறை சொன்னோம். அந்த எம்ஜிஆர் மாளிகை என்று பெயர் வைக்க ஒத்துக்கொள்ளவில்லை, கீழ்த்தளத்திற்கு அம்மா பெயர் வைக்க ஒத்துக்கொள்ளவில்லை, மேல்தளத்திற்கு அன்னை ஜானகி அம்மா பெயர் வைக்க ஒத்துக்கொள்ளவில்லை. இப்படி அவர்கள் பெயரை வைத்துவிட்டால் தான் பெயர் மங்கிவிடும் என்று நினைத்த ஒரு மோசமான குணத்துக்கு சொந்தக்காரர் தான் edappadipalanisamy. அந்த தலைமை கழகமே தன் சொந்த சொத்தையே கொடுத்தவர் அன்னை ஜானகி அம்மா. அப்படியேப்பட்டவரை இன்றைக்கு நூற்றாண்டு விழா நடத்துகிறாராம். இவருக்கு ஞானோதயம் வந்திருக்கிறது. நூற்றாண்டு விழா நடத்துகிற நீ அப்புறம் எதற்கு ஜானகி நீ ஜெய அணி என்று பேசுகிறாய்? நீ எந்த அணியில் இருந்தால் எம்ஜிஆரே பார்க்காதவர் நீ, கடைகோடியில் நான் சாலை ஓரத்தில் நின்று பார்த்தேன் என்று சொன்ன நீ அதிமுக என்பதை சொல்லுவதற்கே தகுதியும் எந்தவித குணமும் இல்லாத edappadipalanisamy இன்றைக்கு எதோ பேசிக் கொண்டிருக்கிறார். நான் சொல்லுகிறேன், இன்றைக்கு புரட்சி தளபதியால் அடையாளம் காட்டப்பட்டவர், விசுவாசமிக்கவர், ஒரு தொண்டனாக இருந்து தலைவனாக உயர்ந்தவர். இன்றைய கால சூழ்நிலை 2024 இந்த இயக்கத்திற்கு தலைமை ஏற்கக்கூடியவர் அண்ணன் OPS தான். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிக இடங்களில் அண்ணன் கைகாட்டுகிறவர் வெற்றி பெறுவார். 26 மீண்டும் அண்ணன் OPS தான் முதலமைச்சராக வருவார். இந்த அண்ணா பிறந்த மண்ணில் என்று சொல்கிறேன், அண்ணாவின் ஆத்மா, புரட்சி தலைவருடைய ஆத்மா, புரட்சி தலைவருடைய ஆத்மா, அன்னை ஜானகி அம்மையாருடைய ஆத்மா அத்தனையும் அண்ணனை வாழ்த்துகிறது. அவர்தான் முதலமைச்சராக வருவார், வருவார். நீங்கள் எல்லாம் ரெட்டலை இல்லை, கட்சி அங்கு போய்விட்டது என்று நினைக்காதீர்கள். இன்னும் 20 நாளில் எல்லாமே நம்மை நோக்கி வரும். அண்ணன் தான் என்பதை உணர்ந்து நீங்கள் செயல்படுங்கள், செயல்படுங்கள் என்று கூறி தந்த வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.